நம்ம தமிழ்நாட்டுல ஹிந்துஸ்க்கும் முஸ்லிம்க்கும் நடுவுல மத கலவரமா? அதுவும் மதுரை மாதிரியான ஒரு மாநகரத்துல இப்படி ஒரு கலவரமா? நூத்தி நாற்பத்தி நாலு தடை போடுற அளவுக்கு அங்க அவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கா? என்னதான் நடக்குது அங்க? இதுக்கு பின்னாடி என்ன விஷயங்கள் இருக்கு? எதுக்காக தான் இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கு அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். இந்த மாதிரி நாட்டில் நடக்கக்கூடிய விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும், இல்லை உங்களுக்கு வேற ஏதாவது டாபிக்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இது Info three sixty six.
தென்னாட்டுடைய சிவனே போற்றி.
இப்ப மதுரையில நூத்தி நாற்பத்தி நாலு தடை போட்டிருக்காங்க. மதுரையில நூத்தி நாற்பத்தி நாலு தடையா? இந்த நூத்தி நாற்பத்தி நாலு தடையெல்லாம் வந்து ரொம்பவே கலவரம் வரப்போகுது, ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வரப்போகுது, மக்களை வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில தான் இந்த நூத்தி நாற்பத்தி நாலு தடையே போடுவாங்க. இப்ப அந்த அளவுக்கு மதுரையில என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு? ஆல்ரெடி வந்து பல போராட்டங்கள்லாம் நடந்துட்டு இருந்தது. அப்பெல்லாம் கூட அந்த தடை வந்து போடல. ஸோ இந்த ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடை போடுறாங்க அப்படின்னா கண்ட்ரோலே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு, அங்க ஒரு மிகப்பெரிய கலவரம் வெடிக்க போகுது அப்படின்ற சூழ்நிலையில தான் இந்த ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடையே போடுவாங்க. இப்ப எதுக்கு மதுரையில ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடை? ஆஹ் பிப்ரவரி மூணாம் தேதி நாலாம் தேதி, அதாவது இன்னைக்கு நேத்தி வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடையை வந்து அமல்படுத்தியிருக்காங்க போலீஸ் அண்ட் கவர்மெண்ட். அப்படி அங்க என்னதான் பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது மதுரையில thiruparankundram கோயில் இருக்கு அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? இப்ப சோசியல் மீடியா பொறுத்த வரைக்கும் இல்லாம இந்த மொத்தமாவே இது ஒரு முருகர் மயமான ஒரு சொசைட்டியா மாறிட்டு இருக்கு அப்படின்றது தான் உண்மை. ஏன்னா முருகர் கோயில்ல போகக்கூடிய கூட்டங்கள் அப்படின்றது நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கு. எல்லாருமே முருகர் கோயில் மேல ஒரு ரொம்பவே வந்து ஆர்வமா இருக்கும் போது இந்த thiruparankundram கோயில் அப்படின்றது முருகரோட அறுபடை வீடுகள்ல ஒண்ணு. ஸோ இந்த thiruparankundram கோயில் அப்படின்றது ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு விஷயம். ஸோ இந்த கோயில் இருக்கக்கூடிய இடம் மதுரை. அங்க thiruparankundram அப்படின்னு சொல்லும் போதே இந்த கோயில் ஒரு குன்றுல தான், அதாவது முருகர்னாலே வந்து குன்றுல இருப்பாரு அப்படின்றது தான் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இந்த கோயிலும் அதனாலே ரொம்ப ஸ்பெஷலான ஒரு கோயிலா இருக்கு. இந்த முருகர் கோயில் இருக்க இதே குன்றுல வந்து மேல பாத்தீங்கன்னா அங்க சிக்கேந்தர் தர்கா அப்படின்னு ஒரு முஸ்லிம்ஸ் அந்த தர்கா வந்து இருக்கு. இங்க இந்த ரெண்டு மட்டும் இந்து முஸ்லிம்ஸ் மட்டும் இல்லாம ஜெயின் கோயிலும் வந்து அங்க இருக்கு அப்படின்ற மாதிரியும் நிறைய கோயில்கள் இருக்கு. இந்து முஸ்லிம் அப்படின்னு நிறைய ஆஹ் இதுவுமே ரிலீஜியஸ் சம்பந்தப்பட்ட கோயில்களுமே அங்க இருக்கு. இந்த கோயில்கள்லாம் இப்பதான் இருக்கா அப்படின்னா அஃப்கோர்ஸ் இல்லை இல்லையா? ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியில இருந்தே இந்த ஒரு விஷயம் இருந்துகிட்டே தான் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே ஒன்னாதான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த ஒரு சொசைட்டில நம்ம எல்லாருமே ரிலீஜியஸ் பார்த்து பழகுறோமா இல்லை வந்து கேஸ்ட்டை பார்த்து பழகுறோமா அப்படின்னா இது இதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து முற்போக்குத்தனமாக போயிட்டு இருக்க ஒரு சொசைட்டியாக தான் நம்ம எல்லாம் மாறிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் இப்போ இருக்க ஜென்ரேஷன்ஸ் இதெல்லாம் கம்ப்ளீட்டாக பார்க்கறதே இல்லை. இந்த டைமில் ஹிந்துஸ்க்கும் முஸ்லீம்க்கும் ஒரு கலவரமா, அது ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடை போடுறாங்களா அப்படின்னு கேட்கும் போது எனக்கு உண்மையாகவே ஷாக்கிங்காக தான் இருந்தது. ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடை போடுற அளவுக்கு அங்கே என்னங்க பிரச்சனை அப்படின்றப்ப, thiruparankundram கோயில், முருகர் கோயில் அங்கெல்லாம் ரொம்பவே டிவைனாக ரொம்ப ஸ்பிரிச்சுவலாக இருக்க ஒரு பிளேஸ் அப்படின்றப்ப முஸ்லிம்ஸ் வந்து அதே மாதிரி அவங்களோட தர்காலையும் ஒரு ஃபிஃப்டி ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு மேலே ஒரு கந்தூரி விழா அப்படின்னு ஒரு ஃபெஸ்டிவல் வந்து அவங்க செலிப்ரேட் பண்ணுவாங்க. இது இப்போ ரெகுலராகவே ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே ரெகுலராக தடையே இல்லாமல் நடந்துட்டு இருக்க ஒரு ஃபெஸ்டிவல். இப்போ திடீர்னு என்ன ஆகுது, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அங்கே இருக்கக்கூடிய ஹிந்து முன் முன்னணி கழகம்லாம் இருப்பாங்க, இந்து முன்னேற்ற கழகம்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க, ஆறு மணிக்கு மேலே நீங்கள் அந்த மலை குன்றுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ற மாதிரி அது பெரிய விஷயமா எடுத்துக்கல. ஆனால் போக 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 என்ன ஆகுது, இந்த கந்தூரி ஃபெஸ்டிவலுக்காக அந்த முஸ்லிம்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபெஸ்டிவல் இது பண்ணுறப்ப ஆடெல்லாம் கூட்டிட்டு மேலே போய் அந்த ஃபெஸ்டிவலை வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்களாம். இப்போ இந்து ரிலீஜியஸ் அந்த டீம் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் அந்த மாதிரி ஆடுகள் எல்லாம் மேலே கூட்டிட்டு போகக்கூடாது, அது இங்கே வந்து அந்த மாதிரி பண்ணுறது எங்களோட சென்டிமெண்ட்ஸ், எங்களோட டிவைனிட்டி அந்த ஸ்பிரிச்சுவலில் வந்து அஃபெக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது, ஸோ நீங்கள் அதை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ முஸ்லிம்ஸ் அந்த எல்லாரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது நாங்கள் காலகாலமாக பண்ணிட்டு இருக்க ஒரு விஷயம், இத்தனைக்கும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே ஐம்பது வருஷத்துக்கு மேலே நடந்துட்டு இருக்க ஒரு ஃபெஸ்டிவல், இது வரைக்கும் எந்த பிரச்சனையுமே வந்ததில்லை, திடீர்னு ஏன் நீங்கள் இப்படி சொல்றீங்க, நீங்கள் இப்படி சொல்றத ஏற்றுக்கிற மாதிரி இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே, இவங்களுக்கு நடுவில் தான் இந்த பிரச்சனை இருக்கா, ஊர் மக்களுமே வந்து இதில் வந்து தடை பண்ணுறாங்களா, அவங்களுக்குமே இதில் வந்து ஒரு சங்கடம் இருக்கா அப்படின்னா கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய ஊர் மக்கள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்படி ஒரு பிரச்சனை எதுக்கு எதுக்குன்னே எங்களுக்கு தெரியலங்க, இது ஒரு பிரச்சனையே கிடையாது, இதெல்லாம் எங்களுக்கு பிடிக்கல ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு இஷ்யூவை கொண்டு வர்றதே, நாங்கள் எல்லாருமே இந்து முஸ்லிம்ஸ் அப்படிலாம் பார்க்காம நாங்கள் ரொம்ப ஜாலியாக எப்பவும் போல் ரொம்ப சாதாரணமாக தான் எங்களுக்குள்ள அந்த கான்வர்சேஷன்ஸ்லாம் இருக்குது, நாங்கள் ரொம்ப நார்மலான ஒரு ரிலேஷன்ஷிப்பில் தான் இருக்கோம், எங்களுக்குள்ள இந்த சண்டைலாம் கிடையாது, எங்கள் ஊருக்குள்ளே அதுவும் இந்த மாதிரி கோயிலை வச்சு ரிலீஜியஸை வச்சு சண்டை போடுறது இல்லை ஒரு விஷயத்த வந்து கிரியேட் பண்ணுறது அப்படின்றது எங்களுக்கு யாருக்குமே பிடிக்கல அப்படின்ற மாதிரி அங்கே இருக்கக்கூடிய சுற்றி அந்த கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய முஸ்லிம்ஸாக இருக்கட்டும் ஹிந்துஸாக இருக்கட்டும் எல்லாருமே சொல்கிற ஒரு காமனான ஒரு விஷயமா இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த பிரச்சனை யாரால உருவாச்சு அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் சொல்கிறாங்கன்னா, வெளியில இருந்து வரக்கூடிய அந்த ரிலீஜியஸ் சம்மந்தப்பட்ட மக்கள் தான் இதை வந்து ஒரு விஷயமா கிரியேட் பண்ணுறாங்க, எங்களுக்கு இதில் எந்த ஒரு உடன்பாடுமே கிடையாது இப்படி ஒரு இஷ்யூ வந்து கிரியேட் ஆகிறதுக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடை போட்டதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னா, இந்து முன்னணி கழகமோட தலைவர் என்ன பண்றாரு, நாங்கள் ஒரு ப்ரொட்டஸ்ட் பண்ண போறோம் கோயிலுக்கு முன்னாடி, இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து பண்ணக்கூடாது அவங்க, இது எங்கள் ரிலீஜியஸ் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம், அதை அஃபெக்ட் பண்ற மாதிரி வந்து அவங்க நடந்துக்கிறாங்க, ஸோ நாங்கள் ஒரு ப்ரொட்டஸ்ட் பண்ண போறோம் அப்படின்னு சொன்ன உடனே இது ஒரு மத கலவரமா மாறுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு, இது ரொம்பவே சென்சிட்டிவான ஒரு விஷயம் அப்படின்றனால போலீஸ் அண்ட் கவர்மெண்ட் என்ன பண்றாங்க, ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடை போடுறாங்க. அதாவது ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடை போட்டாங்கன்னா நாலு பேருக்கு மேலே கூட்டமாக நிற்கக்கூடாது, அன்வான்டாக வந்து அந்த இடத்துல யாரும் வந்து இருக்கக்கூடாது, அன்வான்ட் ஸ்பீச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது, கலவரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சோஷியல் மீடியாவில் வரக்கூடாது, வாட்ஸ்அப் குரூப்ஸில் வந்து எந்த ஒரு கம்யூனிகேஷன்ஸும் வந்து சட்டவிரோதமாக நடந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக அங்கே இருக்கக்கூடிய இன்டர்நெட்ஸுமே வந்து பிளாக் பண்ணுவாங்க. ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடை பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் அங்கே நடக்கும். ஸோ இப்போ அந்த thiruparankundram அந்த ஏரியாவை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடை போட்டிருக்காங்க. இது வந்து மதுரையில் மட்டும் இல்லாமல் புதுக்கோட்டை இந்த மாதிரி கொஞ்சம் சில டிஸ்ட்ரிக்ஸ்லாம் சுற்றி இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ஸ்லேயுமே இந்து முன்னணி கழகம் வந்து ப்ரொட்டஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு அவங்க முயற்சி பண்ணுறப்பே காலையிலேயே அவங்க வந்து அந்த மாதிரி ப்ரொட்டஸ்ட் பண்ணணும் அப்படின்னு அவங்க கிளம்பும் போதே அவங்க எல்லாரையும் மொத்தமாக அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்படிதான் ஒரு விஷயம் வந்து அங்கே கலவரமாக மாறதுக்கு முன்னாடி போலீஸ் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி இந்த ஓவராலாக இந்த ஒரு விஷயத்த பார்க்கும்போது நம்ம எல்லாருக்குமே ஃபீல் ஆகிறது, இது எதுக்கு தேவையே இல்லாத ஒரு விஷயம்தான், இது ரொம்ப சென்சிட்டிவான விஷயமே கூட, இதை பற்றி பேசும்போது கூட இது வேற விதமாக போகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. இருந்தாலுமே hindu முஸ்லிம்ஸ் இந்த கேஸ்ட் அந்த கேஸ்ட் அப்படின்னு பிரிவினை இல்லாமல் நம்ம எல்லாருமே இப்போ முற்போக்குத்தனமாக ஒரு விஷயத்த வந்து நோக்கி போயிட்டு இருக்கோம். இப்போ இருக்க ஜென்ரேஷனில் இருக்கவங்க இந்த எதுவுமே பார்க்கறது இல்லை, மனுஷனுங்களை மனுஷனா பாருங்க அது போதும் அப்படின்ற ஒரு ஜோன்ல தான் இருக்கும். அப்படி இருந்தாலுமே ஒருத்தவங்களோட ரிலீஜியஸ் ஸ்பிரிச்சுவல் அந்த ஒரு டிவைனிட்டியை இன்னொருத்தவங்க வந்து ஸ்பாயில் பண்ற மாதிரியோ இல்லை அஃபெக்ட் பண்ற மாதிரியோ ஹர்ட் பண்ற மாதிரியோ எதுவுமே நம்ம வந்து பண்ணாம அது எல்லாத்துக்குமே ரெஸ்பெக்ட் கொடுத்து எல்லாத்தையுமே வந்து ஈக்குவலாக பார்த்தோம் அப்படின்னாலே இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதை நம்மளால கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ அந்த ஒரு விஷயத்த வந்து கவர்மெண்ட் இன்னும் நல்லா ஸ்டெப் எடுத்து இதை கண்ட்ரோல் பண்ணாங்க அப்படின்னா ரொம்பவே நல்ல விஷயமா இருக்கும். நீங்கள் ஓவராலாக எந்த ஒரு இன்சிடெண்ட்டை பற்றி இந்த ஒரு சம்பவத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரெகுலரான இன்ஃபர்மேட்டிவ் அண்ட் யூஸ்ஃபுல்லான என் வீடியோஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா Info three sixty சிக்ஸை subscribe பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Until then is bye from Divya.